This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 23/5/25 Suvarna Keralam SK4ஓட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து 22/5/25 வீடியோ கெஸ்ஸிங் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 617 617 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம 23/5/25 Suvarna Keralam SK4ஓட guessing வந்து பார்ப்போம். ஸோ நான் முன்னாடியே சொல்ல நினைக்கிறேன், மறந்துடுறேன், அதனால் இப்போவே சொல்லிடுறேன். ஸோ நிறைய பேர் வந்து கெஸ்ஸிங்ஸ் போட்டுட்டு இருந்தீங்க நம்ம சேனலில். ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சேனலில் வந்து கெஸ்ஸிங்ஸே வரது கிடையாது. ஸோ நானும் சொல்ல மறந்துடுறேன், ஸ்டார்டிங்கில் எண்டில் சொல்கிறேன், நீங்கள் பார்க்க மாட்டேறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய சூப்பரான கெஸ்ஸர்ஸ்லாம் இருக்கீங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்களே சூப்பர் சூப்பர் கெஸ்ஸர்ஸ்லாம் இருக்கீங்க. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸையும் வீடியோ கீழே கமெண்ட்டாக கொடுங்க, அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ உங்களால் ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே கெஸ்ஸிங் கொடுங்க. ஸோ பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கேரளா டியர். ஸோ ரெண்டுக்குமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது கேரளா டியர் டிக்கெட் போடணும் அப்படின்னா அதை வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 4 digit, 3 digit, 2 digit, single digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். கேரளா டியர் ரெண்டுக்குமே 4 ஷோக்குமே எடுக்கிறோம். ஸோ இந்த நம்பருக்கு புக்கிங் போடணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து ட்ரை போடுங்க. ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ கால் பண்ணாதீங்க, மேக்ஸிமம் மெசேஜ் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ கால் நிறைய வரலாம் எடுக்க முடிய மாட்டுது. ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்துலேயே வின்னிங் அமௌண்ட்டும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம ஆல்ரெடி போட்டுட்ருக்கோம், நம்ம பெரிய குரூப் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம குரூப்பில் உள்ளவங்கள்ட்ட நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். குரூப்பில் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எந்த மாதிரி நம்ம வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத. ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 617 ரிசல்ட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு வந்து டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ போர்டு மாறிடுச்சு, பட் எக்ஸ்பெக்ட் பண்ண நம்பர் வந்திருக்கு. ஸோ போர்டு மாறிடுச்சு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 7. ஸோ சி போர்டில் வந்திருக்கு. ஆல் போர்டு வந்து 2 6 கொடுத்துருந்தோம். ஸோ 6 ஒரு சூப்பரான வின்னிங். ஏசி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏசி வந்துருந்துச்சு. இன்றைக்கும் ஏசி தான் வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 டிஜிட்ஸ் எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ஏசி ஒரு நல்ல ஒரு சூப்பரான வின்னிங். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏபி. ஸோ ஏபி ஏசி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு 2 டிஜிட்டில். ஸோ நெக்ஸ்ட்டு 3 டிஜிட்டில் தான் நம்ம வழக்கம் போல் மிஸ் பண்ணிட்டோம் ஒரு நம்பர்லேயே. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 7. ஸோ இங்கே 1. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நம்பர், இங்கேயும் ஒரு நம்பர், இங்கேயும் ஒரு நம்பர். ஸோ ஒரு 2 டேஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்பரில் வந்து ஒரு 3 டிஜிட் மிஸ் ஆகிட்டு போயிட்டுருக்கு 2 நாளாக பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சு வந்துருக்கும். ஸோ வாங்குவோம் சீக்கிரமே ஒரு 3 டிஜிட் வின்னிங், சூப்பரான வின்னிங் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ கண்டிப்பாக வாங்கிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 2 1. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா 7 5 8. சி போர்டு பார்த்தோன்னா 4 3 7. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்குறவங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோவை. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 8 3 7. ஆல் போர்டு வந்து 5 4. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுத்துட்டு இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கும் நீங்கள் ஒரு 1 வீக்காக தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆல் போர்டு வின்னிங் பற்றி தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ அதனால் இந்த நம்பர்ஸை எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து இந்த நம்பர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு கெஸ்டிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருக்குன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 53, 47, 23, 59, சாரி 58 அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2 டிஜிட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 285, 347, 584, ஸோ 237 அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நம்பர்ஸை வச்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனால் வின்னிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஏபிபிசிஏசி பார்த்துடலாம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 81, 28, 37, 49, 34, 23, 86. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணணும். எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். 3 டிஜிட்ஸ் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா 874, 253, 187, 428. ஸோ டபுள்ஸ் வந்துச்சுன்னா 599, 791, 248. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா போதும். So next all board winning trick numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மறக்காமல் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா. போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர் புக்கிங் வந்து ரெண்டுக்குமே எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ டிக்கெட் போடணும், அப்புறம் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் தான் புக்கிங் எடுக்கிறேன், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் நம்பி நீங்கள் ட்ரஸ்ட்டோட போடலாம்.
ஸோ இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் புக்கிங் டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பி வைக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.